எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்த ராசிக்கு எந்த திசையில் தலைவாசல் வைக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நிறைய பேர் வந்து என்கிட்ட ஃபோனில் வந்து கேட்குறீங்க, அதாவது நாங்கள் வீடு கட்ட போகிறோம், வாசல் வந்து எந்த திசையில் வைக்கணும் அப்படின்னு. இது எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நான் இந்த பதிவை பண்ணுறேன். அதாவது நம்ம அப்பார்ட்மெண்ட் அந்த மாதிரி வாங்கும் பொழுது நாம் நினச்சபடி வந்து நம்ம வந்து வைக்க முடியாது வாசல். பட் நம்ம ராசிக்கு அவங்க வச்சுருக்கிற வாசல் சூட் ஆகுதா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம வாங்கலாம். நாமளே மனை வாங்கி கட்டும் பொழுது நம்மளுடைய ராசிக்கு வந்து எந்த பக்கம் தலைவாசல் வைக்கலாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த பக்கம் வச்சா அந்த வீட்டில் வசிக்கும் பொழுது நம்ம நல்லபடியாக வசிக்கலாம். இது வந்து யாருக்கு பார்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒருத்தவங்க மேஷ ராசியாக இருப்பாங்க, ஒருத்தவங்க மிதுன ராசியாக இருப்பாங்க, ஒருத்தவங்க கடக ராசியாக இருப்பாங்க. குடும்பத்தில் பல பேரும் பல ராசியாக இருக்கும் பொழுது யாருடைய ராசிக்கு பார்க்கணுங்கும்போது இன் ஜென்ரலாக வந்து அந்த வீடு யாருடைய பேரில் நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோமோ அவங்களுடைய ராசிக்கு பார்க்கலாம். அதுதான் பெஸ்ட்டு. அந்த வீடை வந்து நம்ம ஒரு உரிமையாளர் யாரோ அவருடைய ராசிக்கு நம்ம பார்த்து தலைவாசல் வைக்கிறது நல்லது. எல்லா திசையிலையுமே தலைவாசல் வைக்கலாம். சில ராசிக்கு சில பக்கம் வாசல் வந்து சூட் ஆகும். அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். இப்போ நாம் இந்த பதிவில் வந்து எந்த ராசிக்கு எந்த திசையில் தலைவாசல் வைக்கலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இன்றைக்கி கல்யாணம் பண்ணுறது கூட எளிதாக இருக்குது. பணம் மட்டும் இருந்தால் போதும், நம்ம எல்லாமே வந்து ஒரு மேரேஜ் அரேஞ்ச் பண்ணுறவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட கொடுத்தோம்னா எல்லாமே நமக்கு வந்து பண்ணிடுறாங்க. ஆனால் வீடு கட்டுறது அப்படிங்கிறது நமக்கு பருவநிலை எல்லாமே ஒத்துழைக்கணும். எல்லாமே இது உடனடியாக முடியக்கூடிய செயல் அல்ல. எல்லாமே வந்து ஒரு காலம் கடந்து தான் வந்து நடைபெறக்கூடிய செயல். அது எல்லாமே நமக்கு நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கும்போது இது ஒரு மிகப்பெரிய செயல் தான். அப்படி ஒரு வீட்டை கட்டி நாம் அந்த வீட்டில் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா அந்த வீட்டு உரிமையாளருக்கு எந்த திசையில் வாசல் வச்சா நல்லது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நமக்கு வந்து vasthu, அஸ்ட்ராலஜி அதிலெல்லாம் நம்பிக்கை இருக்கிற பட்சத்தில் நம்ம அதை வந்து பண்ணிக்கலாம். அதுக்கு தான் இந்த பதிவு. அதாவது வந்து மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து கிழக்கு திசையில் தலைவாசல் வைக்கலாம், அது அவங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து தெற்கு திசை தலைவாசல் நல்லாயிருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு மேற்கு திசை தலைவாசல் நல்லாயிருக்கும். கடக ராசிக்காரங்களுக்கு வடக்கு திசை தலைவாசல் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இப்போ வந்து சிம்ம ராசிக்காரவங்களுக்கு கிழக்கு திசை தலைவாசல் நல்லாயிருக்கும். கன்னியா ராசிக்காரவங்களுக்கு தெற்கு திசை, துலாம் ராசிக்காரவங்களுக்கு வந்து மேற்கு திசை, விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு வந்து வடக்கு திசை, திருப்பி தனுசு ராசிக்காரவங்களுக்கு வந்து கிழக்கு திசை, மகர ராசிக்காரவங்களுக்கு வந்து தெற்கு திசை, கும்ப ராசிக்காரவங்களுக்கு மேற்கு, மீன ராசிக்காரவங்களுக்கு வடக்கு திசை. இந்த மாதிரி வந்து தலைவாசல் வச்சு நம்ம கட்டிக்கலாம். அதாவது வந்து நம்ம வீட்டை கட்டும் பொழுது நிறைய விஷயங்களை பார்க்கணும். அதில் ஒன்று தான் இந்த தலைவாசல். அதற்கடுத்து வீடு கட்டும்போது நாம் பார்க்க வேண்டியது, நம்ம பொதுவாக நினைக்கிறோம் கிழக்குலையும் வடக்குலையும் இருந்தால் நல்லது அப்படின்னு. ஆனால் வந்து சில ராசிக்காரங்களுக்கு சில திசை வந்து சூட் ஆகும். அதை வந்து நான் இப்போ சொல்லியிருக்கேன். வீடு கட்டும் பொழுது இன்னும் மெயினாக என்ன பார்க்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு மனை வாங்கும் பொழுதே அந்த மனை வந்து செவ்வக வடிவில் இருக்கா, சதுர வடிவில் இருக்கா, அது ஒழுங்கான வடிவத்தில் இருக்கணும். இதெல்லாம் வாஸ்துப்படி ரொம்ப அவசியம். ஒரு கோஞ்சலாக அந்த மாதிரி இருக்கக்கூடாது, தெருக்குத்து அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. அடுத்து வந்து நம்ம ஒரு சுவர் கட்டும்போது அது ஏதோ ஒரு பழுதடைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த வேலையை வந்து உடனே ஸ்டாப் பண்ணிடணும், தொடரக்கூடாது. அந்த மாதிரியும் பார்த்துக்கணும். அடுத்து அந்த வீட்டுடைய அறைகளுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது ஒரு 5, 7, 9, 11 அந்த மாதிரி வந்து இருக்கணும். அடுத்து வந்து அந்த வீட்டுடைய கதவெல்லாம், நிலைவாசல் கதவு எப்படி இருக்குன்னா ஒரே மரத்தால் செய்யப்பட்டதாக இருக்கணும். ஒரு பல மரங்கள் ஒட்டு போட்ட மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அந்த கதவை வந்து நம்ம சாத்தி மூடும் பொழுது நல்ல ஒரு ஒலி வந்து வரணும். ஒரு நாராசமான சவுண்டெல்லாம் அந்த மாதிரி வரக்கூடாது. மனைக்கு வந்து நம்ம கதவு ஜன்னல் செலக்ட் பண்ணும் பொழுது பழசு வாங்காமல் புதுசு வாங்குறதே வந்து நல்லது, பழைய பொருட்கள் வாங்காமல். அடுத்து வந்து ஒரு கிரகப்பிரவேசம் வைக்க போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் 90% வேலைகள் வந்து முடிவடைஞ்சிருக்கணும். ஒரு மேற்கூரை அமைச்சிருக்கணும், சுவர்களெல்லாம் பூசப்பட்டிருக்கணும், தரை தளங்கள் எல்லாம் போடப்பட்டிருக்கணும். அந்த மாதிரி ஒரு இன்கம்ப்ளீட்டாகவும் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது. அக்னி நட்சத்திர காலத்தில் வந்து செய்யக்கூடாது. அது நெருப்புனால ஏதாவது துன்பங்கள் வரலாம், அந்த மாதிரியும் பார்த்துக்கணும். அடுத்து அந்த கழிவு நீர் வெளியேறுற பகுதி வந்து ஒரு வடக்கு அல்லது கிழக்கில் இருக்கலாம், அதையும் பார்த்துக்கணும். அடுத்து மாடியிலிருந்து வெளியேறக்கூடிய தண்ணீர்லாம் வந்து ஒரு பக்கவாட்டில் விழுகிற மாதிரி இருக்கணும், நடுவாசலில் வந்து விழுகக்கூடாது. அந்த மாதிரியும் நம்ம வந்து பார்த்துக்கணும். அடுத்து வீட்டில் வந்து மரங்கள் என்ன வைக்கலாம்னா மாமரம், தென்னை மரம், வாழை மரமெல்லாம் வைக்கலாம். முருங்கை, அரசு, ஆல் அந்த மாதிரி மரங்கள் எல்லாம் வைக்கக்கூடாது. பூச்செடிகள் எது வேணாலும் வைக்கலாம். இந்த மாதிரியும் வந்து பார்த்துக்கணும். அந்த வீட்டுடைய மட்டம் வந்து அந்த வீட்டு உரிமையாளருடைய தொப்புள் அளவுக்கு இருக்கணும். அதுதான் ஒரு கரெக்டான இது, அந்த வீட்டுடைய மட்டம் அப்படிங்கிறது. அந்த மாதிரியும் நம்ம வந்து பார்த்துக்கணும். இந்த மாதிரியெல்லாம் நம்ம பார்த்து வீடு கட்டணும் அப்படின்னா நாமளும் அந்த வீட்டில் நல்ல மன நிம்மதியோடு வசிக்கலாம். நீங்களும் உங்களோட ராசிக்கு எந்த திசையில் தலைவாசல் வைக்கலாம் அப்படிங்கிறத இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.